ரேஷனில் அரிசி வாங்க போனேன். அரிசி என்னென்னா கொஞ்சம் வெள்ளையாட்டு இருக்குது. ஆனால் அதில் போட்டிருக்க என்னது போட்டிருக்காங்க, பிளாஸ்டிக்கு. அந்த பிளாஸ்டிக்கும் அதே மாதிரி வெள்ளையாக இருக்குது. ஆனால் ரெண்டும் ஒரே கலராக இருக்குது. நான் பறக்கவே முடியலை. பாருங்க, அரிசி ரேஷன் அரிசி எப்படி இருக்குது. ஆனால் அதில் பிளாஸ்டிக் கிடக்கு. அந்த பிளாஸ்டிக்கு அதே மாதிரியே இருக்குது. அதே மாதிரி வெள்ளையாட்டு இருக்குது. அது கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்குது. இந்த இருக்குல்ல பிளாஸ்டிக் ஒன்று, என்ன தெரியல, இது வந்து பிளாஸ்டிக்கு எல்லாம் மிஸ் பண்ணி கலப்படமாக போட்டிருக்காங்க. நல்ல அரிசியெல்லாம் போட மாட்டாங்க ரேஷனில். இப்படி தான் வாங்கி எத்தான் தண்டியாக இருக்குது பாருங்க. ஒரு அரிசி எத்தான் தண்டியாக இருக்குது. இந்த இது என்னது பிளாஸ்டிக்கு எவ்வளோ தடியாக இருக்குது. பொன்வண்டு முட்டை மாதிரியே இருக்குல்ல. பொன்வண்டு இவ்வளோ பெரிய முட்டை போடும்ல, அதே முட்டை மாதிரி இருக்குது. ரேஷன் கடையிலலாம் பொன்வண்டு வந்து முட்டை போட்டுட்டு போல இருக்கு. பார்த்தீங்களா? இதான் பொன்வண்டு முட்டை எப்படி இருக்குது. இது ரேஷன் கடையில் உள்ள அரிசி பிளாஸ்டிக்கு. பார்த்தீங்களா? நல்லா பாருங்கள், பிளாஸ்டிக் அரிசி பொன்வண்டு மாதிரியே இருக்குது. பொன்வண்டு முட்டை. ஒருத்தன் வந்தானா எஸ்கே எஸ்கே எஸ்கேப் ஆகிட்டான். எதை வச்சு போடுறதாக சொல்லியிருக்கா? ஆ கடலையா? கடலை வாங்கினோம், வேர்க்கடலை. ஆ வைக்கிறேன் வைக்கிறேன். சொடக்கு தக்காளி வாங்கணும் பார்த்துக்கோங்க. அதை நாங்கள் முளைக்க போட்டு வச்சுருக்கோம். யாருங்க காய்ச்சி கிடக்கு பாருங்க சொடக்கு தக்காளி. நிறைய சொடக்கு தக்காளி முளைச்சி ஒரு நாலஞ்சு சொடக்கு தக்காளி வந்திருக்கு. இன்னும் பழுக்கலை. வந்தீங்களா? நல்லா பாருங்க சொடக்கு தக்காளி. இதுதான் சொடக்கு தக்காளி. ஒன்று ரெண்டு ஒன்று வந்துச்சு, அதனால போயிட்டு நம்ம அரிசி பறக்கலாமா? பிளாஸ்டிக் அரிசி. வேர்க்கடலை சரி இருக்கட்டும். வேர்க்கடலை வாங்கினோம். விளைஞ்ச கடலையாக இருக்குது. அதை உடச்சி பருப்பு எடுக்க போகிறோம்.
பருப்பு எடுத்து இன்னைக்கு சாப்பிட போகிறோம், அவிச்சு சாப்பிட போகிறோம். கடலை பருப்பை உடச்சி தொலியோட போட்டு அவிச்சாக்கி ரொம்ப நேரம் ஆகும். நம்ம உடச்சி அவிச்சா லேசாக அவிஞ்சிரும். அதனால் கடலை, வேர்க்கடலை வேர்க்கடலையை போட்டு குழம்பு கூட வைப்பாங்களாம். புரியுதா? நான் எங்கள் வீட்டில் எங்கள் நாய் கிடக்குது, ஜிம்மி, ஜானியும் டைகரும் கிடக்கு. நான் காட்டட்டுமா? வாங்க காட்டுறேன். இதான் சொடக்கு தக்காளி. இந்த பாருங்க, காய்ச்சி கிடக்கு பாருங்க. சொடக்கு சொடக்கு தக்காளி காய்ச்சி கிடக்கா பார்த்தீங்களா? சொடக்கு தக்காளி. நாங்கள் வந்து சொடக்கு பழம் வாங்கினோம், ஆன்லைனில் வாங்கினோம். ஐயாயிரம் கொடுத்து வாங்கினோம் ஒரு கிலோ. வாங்கி அந்த வித்தை முளைக்க போட்டிருக்கோம். எப்படி காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா சொடக்கு தக்காளி. நான் வாங்க அங்கே வெளியில் வந்து சொடக்கு தக்காளி இந்த காய்ச்சி கிடக்குல, இதான் சொடக்கு தக்காளி. வாங்க அங்கே எங்கள் ஜிம்மி, எங்கள் ஜானி, எங்கள் டைகர்லாம் காட்டுறேன் வாங்க. சரியா? டைகர் டைகர் டைகர்லாம் தூங்குறியா? டைகர் உன்னை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. வா டைகர், இந்த வந்துட்டா டைகர். ஆ ஸ்டாப்பு, நின்று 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 டைகர், நின்று நின்று. ஜானி ஜானி கிட்ட போ. டைகரு ஆ ஜானி கிட்ட போ. ம் விளாடிக்கிட்டே போகிறா. இதான் எங்கள் டை இதான் எங்கள் டைகர். ஏ டைகர் என்ன போகிறா. ஜானி என்ன தூக்கு தூங்குற? ஜானி ஜானி தூங்குறான். ஜானிக்கு தூக்கம் வந்துட்டுது. ஜானிக்கு ஏன் இந்த தூக்கம்? ஜானி சரி தூங்குண்ணே, நான் அப்புறம் வரேன். நான் டைகர் டாட்டா. டைகர் வந்தாச்சு. டைகர் டைகருக்கு சாப்பாடு இன்னும் கொடுக்கல. டைகர் சாப்பாடு அண்ணன் இன்னும் தரல. அடுத்து ஜானி, இது ஜானி. ஜானிக்கு தூக்கம் வந்துட்டு ஜானி ஓடிட்டா. சரி நான் இப்போ எங்கள் வீட்டில் கீரைலாம் நிற்கிது, காட்டுறேன் வாங்க. பாருங்க, இது வந்து தண்டங்கீரை பார்த்தீங்களா? தண்டங்கீரை, இதுவும் தண்டங்கீரை பார்த்தீங்களா?
என்ன என்ன டைகர் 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 என்ன சொல்கிற? ஆ டைகர், இது கீரை தோட்டத்தில் போட்டிருக்கிறோம். இது வந்து தக்காளி, மணத்தக்காளி. என்ன டைகர் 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 என்ன செய்கிற? ம் கீரையை காட்டுறேன். கீரை இந்த இருக்குல்ல, நம்ம வீட்டு கீரை. ம் டைகர் பேசுவா, பேசு டைகர். ஏபிசிடி சொல்லு. ஏபிசிடி டைகர், ஏபிசிடி சொல்லு. ஏபிசிடி உங்கள் அப்பா தாடி சொல்லு. ஏபிசிடி சொல்லு. ஏபிசிடி. டைகர் பேசுவா, ஏபிசிடிலாம் சொல்லுவா. ஆப்பிள். டைகர் டைகர் இங்கே பாரு டைகர். கீரை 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 கீரை. Tiger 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 tiger. நான் ஓடிட்டேன் ஓடிட்டேன் நான் ஓடிட்டேன். டைகர் வந்தாச்சு, டைகர் வந்தாச்சு, நான் ஓடி வந்துட்டேன். நான் ஏன் ப கமெண்ட் வந்திருக்கு. நான் என் நான் என்ன போட்டிருக்காங்க? நான் ஏன் படுத்து கொண்டு இருக்கிறேனா? ஒன் இன்னொருத்தர் அக்கா உங்கள் அதெல்லாம் கெட்ட வார்த்தை தான் போட்டிருக்கானுங்க. ஆ ரெண்டு பேருமே கெட்ட வார்த்தை தான் போட்டிருக்காங்க. ம் ஒருத்தன் பேசுங்கன்னு போட்டிருப்பான், பேசுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் டேஞ்சர். ரெண்டு லைக் லைக் பண்ணுங்க. என்ன சொடக்கு தக்காளி வேணுமா? எத்தனை கிலோ வேணுமா கேளுங்க, அனுப்பி விட்றோம். சரியா? சொடக்கு தக்காளி வேணுமா? சொடக்கு தக்காளி, சொடக்கு தக்காளி வேணுமா? மணக்கீரை வேணுமா? மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை, சொடக்கு தக்காளி. அப்புறம் கீரை தண்டு வேணுமா? கீரை தண்டு, கீரை தண்டு. அப்புறம் என்ன கீரைலாம் நிற்கிது? அரைக்கீரை இருக்குது, சிறுகீரை இருக்குது, எல்லா கீரையும் இருக்குது. வேணாம் வாங்க வாங்க. முருங்கைக்கீரை இருக்குது. எந்த கீரைலாம் வேணுமா? வாங்க வாங்க வாங்க. சொடக்கு தக்காளி, சொடக்கு தக்காளி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வாங்க வாங்க வாங்க. நாங்கள் ஆன்லைனில் வாங்கினோம். ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா. எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் அதை முளைக்க போட்டு இப்போ எங்கள் வீட்லேயும் செடி வந்தாச்சு நிறைய. நாங்கள் உங்களுக்கு விலைக்கு வேணுமா தரோம். ஓடி வாங்க ஓடி வாங்க. சொல சொடக்கு தக்காளி இதை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு நல்லா ஜம்முன்னு இருக்கும், நோயே வராது, எல்லா நோயும் ஓடி போயிடும். இது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க, இரநூறு ஆண்டுக்கும் இருப்பீங்க. சொடக்கு தக்காளியை சாப்பிடுங்க எல்லாரும். சொடக்கு தக்காளியில் அவ்வளோ சத்து இருக்குது. உங்கள் பல்லு ஆடுதா? கவலையப்படாதீங்க. இந்த சொடக்கு தக்காளியை சாப்பிடுங்க, உங்கள் பல்லு அப்படியே ஒட்டிக்கிடும். ஆடுற பல்லு அப்படியே ஒட்டிக்கிடும். அதனால் கவலையப்படாதீங்க, உங்கள் பல்லு சூப்பராக இருக்கும். மூவாயிரத்தி ஐநூறு போன்ற என்ன ஒரு கணக்கு ஏதோ ஒன்று போட்டுட்ருக்கான். உங்களுக்கு இந்த சொடக்கு தக்காளியை நாங்கள் தருகிறோம், சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்க. ஓகேவா? பார்த்தீங்களா, எங்களுக்கு காய்ச்சி கிடக்கு, நிறைய காய்ச்சிது. காற்றுல அவ்வளோ உருந்துட்டு இன்னும் நிறைய செடி அங்கே இருக்குது, இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது நிறைய செடிகள். கீரை எல்லாம் பார்த்தீங்களா, கீரை நிறைய நிற்கிது. தோட்டமாக போட்டிருக்குறோம். உங்களுக்கு கீரைலாம் வேணும்னா ஆர்டர் பண்ணுங்க, சரியா? லைக் பண்ணுங்க. எனக்கு தான் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே கை வலிக்குது. உட்காருக்க போகிறேன் உட்காருக்க போகிறேன் அப்பா உட்காருக்க போகிறேன். கை வலிக்குது கை வலிக்குது. ஆ உட்காந்துட்டேன். அப்பா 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 அப்பா. ஹாய், நான் என்ன போட்டிருக்கீங்க? ஹாய், நான் வேடி ஹாய் நான் வேடிக்கையானதா?
சரி, ஏதாவது போட்டுக்கோங்க, நம்ம என்ன செய்ய முடியும்? ம் அப்பா ஹாய். சொடக்கு தக்காளி, சொடக்கு தக்காளி வேணுமா உங்களுக்கு? பல்லு ஆடுற பல்லும் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒட்டிக்கிடும், பல் வலியே வராது, கவலைப்படாதீங்க. இந்த சொடக்கு தக்காளியை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பல் வலியே வராது. அந்த இலையை சூப் போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே வராது. சூப்பராக இரநூறு ஆண்டுக்கு இருக்கலாம். இலையை எங்கே கண்டாலும் விட்டுறாதீங்க, இலையை சூப் போட்டு குடிங்க. இந்த சொடக்கு தக்காளியை நீங்கள் சாப்பிடுங்க, பச்சைக்கே சாப்பிடுங்க. அவ்வளோ அருமை, அவ்வளோ உங்களுக்கு உடம்புல அவ்வளோ பலன் கிடைக்கும். எங்கே கண்டாலும் விடாதீங்க, வாங்குங்க, வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, நல்ல சக்தியோடு இருங்க. சரியா? கீரை, தண்டங்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை, பசலிக்கீரை, எல்லா கீரையும் எங்கிட்ட இருக்குது. அதனால் நாங்கள் எல்லா கீரையும் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நீங்களும் சாப்பிடுங்க. பசலிக்கீரை என்கிட்ட நிற்கிது, எல்லா கீரையும் நிற்கிது. ஆட்டுக்கல் கூட நாங்கள் விற்கிறோம். ஆட்டுக்கல் வேணுமா? குட்டி ஆட்டுக்கல்லாம் விற்கிறோம். அங்கே அந்த பக்கத்தில் இருக்குது. நான் அப்புறம் நாளைக்கு ஆட்டுக்கல் வியாபாரத்தை காட்டுறேன், சரியா? ஆட்டுக்கல் ஒரு சின்ன சின்ன ஆட்டுக்கல், மாவு அரைக்கலாம், மாவு அரைக்கலாம், தேங்காய் சட்னி அரைக்கலாம், தக்காளி சட்னி அரைக்கலாம். அழகான ஆட்டுக்கல்லாம் வச்சுருக்குறோம். பாடல் தமிழ் புறாவா? பாடல் தமிழ் புறா. ம் அவ்வளோ அழகான ஆட்டுக்கல்லாம் இருக்குது. ஐஸு போகுது, ஐஸு ஐஸு.
வணக்கம் வணக்கம், வாங்க எல்லோரும். எப்படியாவது வந்தீங்கன்னா ஒரு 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 லட்சம் பேர் வரணும். ஒரு லட்சம் பத்து லட்சம் வந்தால் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் எங்கே வாரீங்க? உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே நாங்கள் சொடக்கு தக்காளி கொடுத்துருவோம். சரியா? பார்த்தீங்களா சொடக்கு தக்காளியே? இதுதான் தொங்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளே தான் சொடக்கு இருக்குது. ஃப்ரீயாக கொடுத்துருவோம், ஃப்ரீயா ஃப்ரீயா ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இப்பொழுதே.
வாங்க அக்கா வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இது பிளாஸ்டிக் அரிசிங்க. இந்த இருக்குல்ல, இது பிளாஸ்டிக் அரிசி. நாங்கள் நிறைய பெருக்கி சேர்த்து வச்சுருக்குறோம். நிறைய நாங்கள் பெருக்கி சேர்த்து வச்சுருக்குறோம். எங்கே கொண்டு காட்டுறதுக்கு வச்சுருக்கோம்? ரேஷன் கடையில் கொடுக்கறதுக்கு வச்சுருக்குறோம். அதேங்களா, ரேஷன் கடையில் வாங்கின பிளாஸ்டிக்கு. இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் நாங்கள் ரேஷன் கடையில் கொண்டு கொடுக்கணுன்ட்டு இந்த டப்பா நிறைய சேர்த்து வச்சுருக்குறோங்க. பாருங்க, ரெண்டு கிலோ சேர்த்து வச்சுருக்குறோம்.
இவ்வளவும் பிளாஸ்டிக்கு, பிளாஸ்டிக், பிளாஸ்டிக், பிளாஸ்டிக். என்னடே போட்டிருக்காங்க? ஹாய் அம்மா. வேடிக்கை உரையாடல், உரைப்பாடல், உரையாடல் தமிழ். சரி, நம்மளுக்கு தான் கை தான் வலிக்குது. அரிசி பொறக்கணும், சமையல் பண்ணணும், கை வலிக்குது, கை வலிக்குது. உங்கள் ஊர் எது? உங்கள் ஊர் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? உங்கள் ஊர் எது? ம்ஹும். இந்த லைக்கை ரெண்டு தட்டி விடுங்க பார்க்கலாம். கண்ணாடியில் ரெண்டு தட்டு தட்டுங்க. ஃபோனில் தட்டுனீங்கன்னா அங்கே அப்படியே வந்துடும். எங்களுக்கு லைக் ஆயிரும். ஒரு தட்டு தட்டுங்களேங்க அவங்க ஃபோனில் இருக்க கண்ணாடியை. அப்படி வேகமாக ஒரு குத்து வை- ஒரு டபார்னு அடிங்க, லைக் ஆயிரும். அடித்தா தான் லைக் ஆகும், இல்லாட்டி லைக் ஆகாது. உங்கள் கண்ணாடி இருக்குல்ல, கையில் ஃபோன் இருக்கா, அந்த ஃபோனில் இருக்கிற கண்ணாடியை ஒரு அடி வைங்க. அடிக்கிற அடியில் ஃபோன் உடஞ்சிராம அப்புறம் அடுத்தால லைக் பண்ணதுக்கு ஃபோன் வேணும், சரியா? அதனால் கொஞ்சம் மெல்ல அடிங்க. ம் என்னாச்சு? சௌக்கியமா? எப்படி இருக்கீங்க? அக்கா, அம்மா மாரு, தம்பி மாரு, தங்கச்சி, அக்கா, அம்மா எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க, வேகமாக தட்டுங்க.
கடலையை உடச்சி வேறு கடலை வாங்கினேன்னா ஒரு படி நூறுரூவாய்க்கு மூணு பக்கா கடலை வாங்கினேன்னா கடலையை உடச்சானா கை போயிட்டு. கடலையை அவ உடச்சி தான் நம்ம அவிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக அவியணும். தோலியை தொலியோடு போட்டு அவிச்சா லேட்டாகும். அதனால் நம்ம தொலியை உடச்சிட்டு தான் நம்ம கடலையை அவிக்கணும். சீக்கிரமாக அவிஞ்சிரும். அதுக்காக நாங்கள் கடலையை உடைக்கிறோம். பச்சை கடலையை, வேர்க்கடலை. எனக்கு எல்லா கடலையும் பிடிக்கும். வேர்க்கடலை, பொரி கடலை, பட்டாணி கடலை, உப்பு கடலை, சுண்டக்கடலை, எல்லா கடலையும் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு என்ன கடலைலாம் பிடிக்கும்? கடலைன்னா எல்லாமே பிடிக்கும், அப்படி தானே? கொழுக்கட்டை, ஆஹா கொழுக்கட்டை கொழுக்கட்டை. சரி, எனக்கு தான் கை வலிக்குது. ஆ எவ்வளோ நேரம் எடுத்துருக்கு? இப்போ இப்போ வந்திருக்கிறது யார்? சூப்பர்னு போட்டிருக்காங்க. அது யார்? நீயா? ரெண்டாயிரத்தி ஐநூ ரெண்டு ஐநூறுன்னு போட்டிருக்கு தமிழ் சேனல். சூப்பர். ஹாய், வணக்கம். வாங்க வாங்க வாங்க. சொடக்கு தக்காளி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே கையில் கொடுத்துருதோம். வாங்க, ரெண்டு மூணு செடியவே கொடுத்துருந்தோம். வாங்க, செடியெலாம் நாங்கள் விற்கிறோம். வாங்க வாங்க. சொடக்கு தக்காளி சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளும் நம்ம என்னாலும் இளமையாகவே இருக்கலாம். வயசாகவே செய்யாது. அப்படியே இரநூறு வயசு வரை அப்படியே இளமையாகவே இருப்போம். நம்ம சருமம்லாம் அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் எங்கே கண்டாலும் சொடக்கு தக்காளியை விடாதீங்க. சொடக்கு தக்காளியை பிடிச்சிக்கிடுங்க. சரியா? சரி. ஏன்னா அவ்வளவு சூப்பரான சொடக்கு தக்காளி. எனக்கெல்லாம் ஃபஸ்ட்டு சொடக்கு தக்காளி வந்து நம்ம சின்ன பிள்ளையில விளாண்டுருக்கோம். அதை புழு செ செடியிலேருந்து சொடக்கு தக்காளியை பறித்து நம்ம சொடக்கு அடித்து விளாண்டுருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு அது சாப்பிட்டு பழக்கம் இல்லை. அப்புறம் இப்போ தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆன்லைனில் வாங்கினேன். ஆன்லைனில் வந்து மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொன்னாங்க. அதனால் ஆன்லைனில் வாங்கினேன். ஒரு கிலோ வாங்கினேன். வாங்கி சாப்பிட்டேன். என்னுடைய சருமம்லாம் சூப்பராகிவிட்டது. நானும் சூப்பராக இருக்கேன். அதனால் ஆடுற பல்லு கூட அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுட்டு ஆடவே இல்லை, ஒட்டிக்கிட்டு. அதனால் இந்த குட்டி இந்த சொடக்கு தக்காளியை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் சருமமும் சூப்பராக இருக்கும். இரநூறு ஆண்டு வரை வாழலாம். அப்புறம் அந்த அது என்னது பல்லுலாம் சூப்பராக ஆடுற பல்லு கூட அப்படியே சப்புன்னு ஒட்டிக்கிடும். அப்போ எவ்வளோ நன்மை நம்மளுக்கு கிடைக்கும்.
என்றைக்குமே பதினாறாகவே இருக்கலாம், என்றும் பதினாறு இளமையாகவே இருக்கலாம். சரியா? ஓகே, வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருங்க, உடலை ஆரோக்கியத்தோடு இருங்க. நாங்களும் வாங்கியிருக்கோம். நாங்களும் இப்போ அதை சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்களும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறோம். நீங்களும் இருங்க, சரியா? காற்று அடிக்கும்போது தான் நிறைய மணத்தக்காளி, இந்த சொடக்கு தக்காளி கீழே விழுந்துருது. எங்கிட்ட மணத்தக்காளியும் இருக்குது, நாங்கள் மணத்தக்காளியும் சாப்பிடுவோம், சொடக்கு தக்காளியும் சாப்பிடுவோம். சொட மணத்தக்காளியில் உள்ள பழம் வந்து கருப்பாக இருக்கும், அதையும் நாங்கள் பறித்து சாப்பிடுவோம். இது சொடக்கு தக்காளி, அந்த ஊச்சாட்டு இருக்கு பாருங்கள், கூடு மாதிரி, அதுக்குள்ளே தான் சொட தக்காளி இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. மணத்தக்காளியும் நல்லது, அதை விட இது ரொம்ப நல்லது. இதுக்கு விலை அதிகம். நேரடி பாடல் சரி, நேரடி பாடல் சரியா? நான் பாடவா செய்கிறேன்? நேரடி பாடல் சரியா? பாடலையே, பேசிக்கிட்டு தானே இருக்கேன். ம், யார் இது? நேர நேரடி பாடல் சரி. இது யாரு யாரு யாரு? ஓஹோ ஓஹோ. உன் பேர் என்ன? ஹலோ, உன் பேர் என்ன சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.